Hi, Monday morning. மண்டேனாலே கொஞ்சம் சோம்பேறியாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து லன்ச் வந்து சுஹேலுக்கு நேற்று வச்ச பிரியாணியே இருக்குது. ஸோ அவன் அதை தான் கேட்டான், அதனால் அவனுக்கு அதுவே பேக் பண்ணியாச்சு. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து மஷ்ரூம் சாண்ட்விச் தான் பண்ண போகிறேன். பாத்திரம் நைட்டு விளக்குனது எல்லாமே அப்படியே இருக்குது, அதை எடுத்து வைக்கணும். சரி, ஃபஸ்ட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னாலும் சொல்லி மஷ்ரூம் ஷா சாட்டே பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா மஷ்ரூம் ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. நீங்கள் நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சுஹேலுக்கு வந்து நேற்று வச்ச பிரியாணி வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அவன் லஞ்சுக்கு அதுதான் வேணும் அப்படின்னு கேட்டதுனால காஃபி போடுறதுக்கு நான் பாலை சூடு பண்ணி வச்சுருக்கேன். அவனுக்கு லஞ்சும் பேக் பண்ணி வச்சுட்டேன். சிக்கன் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் பொரிச்சு வச்சுட்டேன். இந்த மஷ்ரூம் மசாலாவே இது பண்ணிட்டேன். நான் இன்றைக்கி வந்து வீட் ப்ரெட்டில் தான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நல்ல சீஸ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மஷ்ரூம் எனக்கு பிடிக்காதுன்றவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ்க்கு பேக் பண்ணிட்டேன். சுகேல் லஞ்சும் பேக் பண்ணிவிட்டேன். அவங்க எடுத்துகிட்டு போய் வச்சுடுவாங்க. அப்படியே அவங்க ஆஃபீஸ் போயிடுவாங்க. இது என்னோட இது. குட்டி பையனுக்கு வந்து கொஞ்சம் பிரியாணி இருந்துச்சு, அதையே ஊட்டிட்டேன். இது வந்து ஹார்லிக்ஸ் போட்டிருக்கேன். எனக்கு எனக்கு காஃபி குடித்தா செட் ஆக மாட்டேங்குது. அதனால இப்போ பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு அடுப்பில் போட்டேன். இன்றைக்கி கீரையும் கருவாடும் தான் பண்ண போகிறேன். அதனால் வந்து கீரை ஃபஸ்ட்டு ஆஞ்சி வச்சுட்டேன். சின்ன வெங்காயம், பூண்டு, அந்த மல்லித்தூளை வந்து மொதல் பாக்ஸில் போட்டாச்சு. கீரை ஆஞ்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி ட்ரைன் பண்ணி வச்சுட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம கீரை கூட்டு பண்ணிடலாம். இது கொஞ்சம் அந்த பேலன்ஸ் இருந்துச்சுல, கொஞ்சமாக அரைச்சோம்ல, சாப்பாடையும் வடிச்சிட்டேன். இன்றைக்கி நெத்திலி கருவாடு ஃப்ரையும் இதுக்கு கீரைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஏதாவது தொக்கு வகைகள் தொக்காக கூட செஞ்சுக்கலாம். சரி, காலைல விளக்குன பாத்திரம் இது நைட்டு போட்டது எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். இப்போ கீரை கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி சிறுகீரை எடுத்திருக்கேன். இது சிறுகீரை அரைக்கீரைன்னு எனக்கே தெரியல, கல்யாணம் எட்டு வருஷம் ஆயிடுச்சு. இது சிறு பருப்பும் கொஞ்சமாக துவரம் பருப்பும் சேர்த்துட்டு, ஸோ எல்லாமே ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வரதுனால அவங்ககிட்ட கீரை இருந்தால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறது, அவங்க ஏதாவது கீரை இருந்தால் வாங்கிட்டு வருவாங்க. சின்ன வெங்காயம் போட்டு பூண்டு தட்டி போடுங்க, நல்லாயிருக்கும். தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு தண்ணி விட்டு ஒரு நாலு விசில், ஒரு ஆமாம் மீடியம் ஃப்ளேமில், மீடியம் ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில், ஆனால் ஹை ஃப்ளேமில் தான் நான் வைப்பேன். சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்கள் போட்டு கிண்டிக்கிட்டு கிளறிக்கிட்டு அந்த மாதிரி எந்த வேலையுமே இல்லை, நல்லா மையாக மசிஞ்சிரும். தாளிப்புக்கு மட்டும் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே கருவாடு, இது கருவாடு வாஷ் பண்ணுறதுக்கு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. ஷிங்கே இப்படி இருக்குது. இப்போ வந்து இதெல்லாம் விசில் இறங்கிடுச்சு, சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு. நான் லைட்டாக சாப்பாடு என்ன பண்ணுவேன்னா, தண்ணியெலாம் வடிச்சிட்டு லைட்டாக கொஞ்சம் சிம்மில் வைப்பேன். அந்த கீழே தண்ணி இருந்தால் அப்சர்வ் ஆகிடும். அது கீரை ரெடி ஆகிடுச்சு. கடுகு எப்பவும் போல் நீங்கள் தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, பூண்டு தட்டி போட்டுக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நான் எல்லாமே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து எல்லா அடுப்பெல்லாம் தெரித்து அது திருப்பி துடைக்கணும், அதனால் கொஞ்சம் இதுவாகும். ஆனால் அந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். ரொம்ப நம்ம சூடே வச்சுருந்தோம்னா அது அப்படியே வெடித்து நம்ம அடுப்பையே ஒரு நாசமாக்கிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு ட்ரிக் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்பயாவது மறந்துடுவேன், அது வேறு விஷயம். இப்போ ஞாபகமாக இந்த சின்ன வெங்காயம் போட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சின்ன வெங்காயத்தை சல்ஃபர் ஜாஸ்தியாக இருக்கறனால நம்ம முடிக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. நெத்திலேயே வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் போட்டு தண்ணி போட்டாமல் நல்லா பரட்டிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும்னா வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட பொரிச்சிக்கலாம். நம்ம தாளித்து கொட்டிட்டு நம்ம கீரை ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் போடணும், ஆனால் நான் போடலை, ஏன்னா என்கிட்ட தேங்காய் இல்லை.
மறந்துட்டேன். இப்போ கடாயில் வந்து அதே கடாயை நம்ம யூஸ் பண்ணிட்டோம் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம அந்த கீரைக்கு தாளிச்சோம்ல, அதையும் நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த நம்ம ஒரு இந்தியன் கல்ச்சர், நம்ம அப்படி தான் நம்ம பண்ணுவோம். ஒரே குக்கரை ரெண்டு தடவை மூணு தடவை யூஸ் பண்ணுவோம். ஏன்னா எவன் பாத்திரம் விளக்குறது? சாதாரணமாகவே இருந்தாலும் அது என்னமோ குமிஞ்சிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? பாத்திரத்தை விளக்கிட்டேன், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி கீரை குழம்பு, கருவாடு, சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட வ்ளாக் பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் டெய்லி வரும். நம்மளோட வ்ளாக்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இருக்குது, இல்லை வேறு மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நேற்று சண்டே வந்து ஐஸ்கிரீம் போனோம் போயிருந்தோம் ஐஸ்கிரீம் ஷாப் போயிருந்தோம். இவர் பார்த்தீங்களா, இப்போ இந்த வயசுலேயே இவனுக்கு இவனுக்கு தனியாக ஐஸ்கிரீம் கேட்குறான். ஸோ உங்கள் பசங்களாம் எப்படி இருக்காங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.